السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والشكر لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه أهل الله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قد سمع الله قول التي تجادلك في زوجها وتشتكي إليها وتشتكي إليه وتحاوركما إن الله سميع بصير. وقال نبينا صلى الله عليه وسلم: من لم يرحم صغيرنا ولم يؤقر كبيرنا فليس منا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. سبحانك لا فهم لنا إلا ما فهمتنا إنك أنت العلام الغيوب. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما. அருளன்பு பண்பின் அளவற்ற உந்தன் திருநாமம் போற்றி துவங்குகின்றேன் அல்லாஹ். வையகத்து மக்கள் வாழ்வாங்கு வாழ வான்மறை வாய் தந்த வல்லல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களை பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், அவுலியாக்கள், அம்பியாக்கள், ஷுஹதாக்கள் அனைவர்களின் மீதும் நம் அவர்களின் மீதும் அல்லாஹுவின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்றுள்ளவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய கிருபையினால் புனிதமிக்க ஜும்ஆவுடைய தினத்திலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். ஜும்ஆவுடைய தினம் நமக்கு ஒரு பெருநாளாக திருநாளாக இருந்து கொண்டு இருக்கிறது.
இந்த ஜும்ஆவுடைய தினத்திலே குளித்து நறுமணம் பூசி நல்ல ஆடைகளை அணிந்து கொண்டு சுன்னத்தான முறையிலே சுன்னத்தான தொழுகைகளை தொழுதுவிட்டு நாம் அமர்ந்திருக்கின்றோம் என்று சொன்னால், அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இந்த ஜும்ஆவுடைய தினத்தை சிறப்பிற்குரிய ஒரு தினமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஆக்கி வைத்திருக்கின்றான். இன்று வளர்ந்து வரக்கூடிய இளைய தலைமுறையிலும் வயதிலே மூத்தவர்களிடத்திலே மதிக்கக்கூடிய ஒரு பண்பு இன்று குறைந்து கொண்டு இருக்கிறது. பெற்றோர்களை மதிக்காதவர்களும் பெரியோர்களை மதிக்காதவர்களும் குடும்பத்தில் உள்ள பெற்றோர் அல்லாத மற்றவர்களை வெளியிலே சந்திக்கக்கூடியவர்களை இன்று மதித்து நடப்பதில்லை, அவர்களிடத்தில் கண்ணியமாக நடப்பதில்லை. சர்வசாதாரணமாக பெரியவர்களை மூத்தவர்களை யோ பெருசு என்பதாக அழைத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். கண்ணியம் மரியாதை என்பதெல்லாம் போய் சர்வசாதாரணமான முறையிலே அழைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அப்படித்தான் அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள், சர்வசாதாரணமாக அழைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும். இஸ்லாமிய மார்க்கம் கற்றுத்தரக்கூடிய ஒழுக்கங்களிலே வயதிலே பெரியவர்களை மூத்தவர்களை அவர்களை மதிப்பதும் சிறுவர்கள் மீது அன்பு செலுத்துவதும் தான் நமது மார்க்கத்தில் முக்கியமான ஒரு அம்சமாக இருந்து கொண்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் இளவயதிலே பெரியவர்களை மதித்தால்தான் நாம் முதுமை அடையும் பொழுது இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் இப்பொழுது முதுமையாக இருக்கக்கூடியவர்களை கண்ணியம் கொடுத்தால்தான் நம்மை மதிப்பதற்காக வேண்டி இளம் தரம் இளம் தலைமுறைகளை அல்லாஹ் ஏற்பாடு செய்வார். இப்போ உள்ள காலத்துல இளை இளைஞர்கள் முதியவர்களை கண்ணியப்படுத்தினால்தான் அவர்கள் முதியவர்களாக ஆகும் பொழுது இளைஞர்களை கண்ணியப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலையை அல்லாஹ் உருவாக்குவான். இன்னைக்கு பார்க்கிறோம், சர்வசாதாரணமாக தான் மனமோன போக்கில் தெரிந்து கொண்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையை நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
மதுவை, சாராயத்தை அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூலும் எதை தடுத்துக் கொண்டிருக்கிறார்களோ, தடுத்தார்களோ, அதை அத்துமீறி செய்யக்கூடியவர்களாக செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை இன்று இளைஞர்களை நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஹம்ரு மதுவை ஹராமாக ஆக்கி வைத்திருக்கிறான். ஆனால் இன்று ஒரு கூட்டம் மதுவிலே சுற்றி திரிந்து கொண்டிருக்கிறது. அதற்கு என்று ஒரு நேரம், அதற்கு என்று ஒரு வழி, அதற்கு என்று ஒரு கூட்டம், அதற்கு என்று ஒரு விலை, அதற்கு என்று இப்படியாக படிப்படியாக படிப்படியாக சென்று கொண்டே இருக்கிறார். ரேஷன் கடையில் ஜாமான் வாங்குற மாதிரி இன்னைக்கு ஆகி போச்சு. இப்போ மதுபான கடைகள் ரேஷன் கடையில் ஜாமான் வாங்க எப்படி கியூல நின்று இது பண்றாலோ அதே மாதிரி ஆகிப்போச்சு. அதே மாதிரி அதற்கு என்று ஒரு டைமத்தை வேற வைத்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் பார்ப்போமேயானால் கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் பாதுகாக்கணும். எவ்வளவு கூட்டமாக வரிசையாக போய்கிட்டே இருக்கிறாங்கன்னு பார்க்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் ஹம்ரு ஜும்மாஉல் இஸ்ம், மது இருக்கிறது எல்லா பாவங்களையும் ஒன்று சேர்க்கக்கூடியதாக உள்ள இருக்கிறது. போதையை போட்டுட்டான் அப்படின்னு சொன்னா என்ன நடக்கும்னே தெரியாது, யார்கிட்ட பேசினானே தெரியாது. அப்படி இருந்து கொண்டு இருக்கிறார்கள் மது பிரியர்கள். குடிகாரன் என்று கூட சொல்லக்கூட அதிலே கூட மரியாதை வேண்டும். குடிகாரன் என்று சொல்ல சொல்லக்கூடாது, மது பிரியன், மது பிரியர்கள் மதுவை பிரி பிரியப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள், சர்பத்தை சாப்பிடுவதை போன்று. அந்த மது பிரியர்கள் நடந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை எப்படி போய்கொண்டிருக்கிறது தினசரி பேப்பரிலே நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். தினசரி ஒரு கொலை, தினசரி ஒரு தற்கொலை, தினசரி குடும்பத்தில் பிரச்சனை, தினசரி சகோதரர்களுக்கு மத்தியில் பிரச்சனை. சொல்வார்களே, குடி குடியை கெடுக்கும் என்பதாக. குடி குடியவே கெடுத்துரும். மனைவி ஒரு பக்கம், மகள் ஒரு பக்கம், சகோதரன் ஒரு பக்கம், அப்படியே பிரிந்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை. குழந்தைகள் ஒரு பக்கம், அவர்களுக்கு செலவழிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இல்லாமல் போய்விடுகிறது. பாவம் அனாதையாக விடுகிறார்கள். ஏன் குடி குடியை கெடுத்து விடும் என்பதாக சொல்லுவோமே.
இன்னொரு விஷயம் சொல்ல போனா, குடித்து கொண்டே பள்ளிவாசலுக்கு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இருந்து கொண்டே இருக்கிறது. நம்ம என்ன போட்டு போதை போட்டிருக்கோம், போதை போட்டு இருக்கக்கூடிய நிலையிலே நாம் பள்ளிவாசலுக்கு செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை. அல்லாஹ் பாதுகாக்கணும். அல்லாஹ் சொல்றான், லா தக்ரபு ஸலாஹ் வஅன்தும் சுகாரா. நீங்க போதையாக இருக்கக்கூடிய நிலையில தொழுகையின் பக்கம் நீங்க நெருங்காதீங்கன்னு சொன்னான் அல்லாஹ். பெருமரு சஹாபாக்கள் சஹாபாக்களுடைய காலத்துல மது பிரியர்கள் இருந்தார்கள், மதுவை குடித்துக் கொண்டிருந்தார்கள். எப்பொழுது மது தடை செய்யப்பட்டதோ குடம் குடமாக குடம் குடமாக டேங்கு டேங்காக அப்படியே கீழே கவிழ்த்து விட்டு இருக்கிறார்கள். ரோடு வழியாக அப்படியே அது தண்ணி தண்ணி அது போய்கிட்டே இருக்கு. ஏன்? அல்லாஹ் ஹராம் ஆக்கிட்டான், அல்லாஹ் ஹராம் ஆக்கிட்டான், அல்லாஹ் தடை விதித்து விட்டான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை விதித்திருக்கிறார்கள். மதுவை குடிப்பவர்களையும் மதுவையும் மது குடிப்பவர்களையும் மதுவுக்காக வேண்டி அந்த மதுவை சுமந்து கொண்டு சென்று மற்றவர்களுக்கு கொண்டு போய் கொடுப்பவர்களையும் அதை காய்த்துபவர்களையும் எல்லாத்தையும் அல்லாஹ் சபிக்கின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சபிக்கிறார்கள். அல்லாஹ்வும் அல்லாஹ்வும் ரசூலுடைய சபிக்கக்கூடிய ஒரு செயலை, ஹராமான செயலை இன்னைக்கு மக்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அல்லாஹ் தாலா எவ்வளவு பெரிய தண்டனை அல்லாஹ் கொடுப்பான். நாற்பது வருஷத்துடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படாதவனுக்கு சர்வசாதாரணமாக துணிந்து கொண்டு குடித்துக் கொண்டு இருக்கிறான். மூத்தவர்களை மதிக்கிறது மதிக்கிறதில்லை. இன்னைக்கு இளைஞர் சமுதாயம் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, ஈ சிகரெட்டுன்னு ஒன்று அடிச்சுக்கிட்டே இருக்கிறான். அதுக்குன்னு சாத்திரை போட்டு அதுக்கு எல்லாம் செஞ்சு இது பண்ணி எவ்வளவு பெரிய போதை, அதனுடைய விளைவுகளை சந்திப்பதில்லை. அந்த விளைவுகளை சிந்திப்பதும் இல்லை, சந்திப்பதும் இல்லை. எவ்வளவு பெரிய பாதிப்பு, எவ்வளவு பெரிய அபாயம். அல்லாஹ் ஹராமாக்கினது, அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலும் ஹராமாக்கின விஷயம் இப்படி நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோமே. பேரை பார்த்தோம் என்று சொன்னால் சஹாபாக்குடைய பேர். அந்த மது பிரியர்களுக்கு யாருடைய பேர்? சஹாபாக்குடைய பேர். ஏன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயரை வைத்துக் கொண்டிருக்கிறார்களே. அல்லாஹ் பாதுகாக்கணும், அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்கணும். அல்லாஹ் அந்த மது பிரியர்களுக்கு அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும். எதை பிரிய வைக்கணுமோ அதை பிரிய வைக்கிறது இல்லை. அல்லாஹ்வை பிரிய வை, அல்லாஹ் மேல நேசம் வை, ரசூலுடைய மேல பிரியம் வை, குர்ஆன் மேல பிரியம் வை, சொர்க்கத்துக்கு போகணுங்கிற பிரியம் வை.
அல்லாஹ்வுடைய கட்டளைகளை சந்தோஷமான முறையில் நீ செயல்படு, அஞ்சு நேரம் தொழுகு, பள்ளிவாசல் பக்கம் வா. பள்ளிவாசலுக்கு எனக்கு சம்மந்தமே இல்லை. ஆனால் நான் பேரு சஹாபாவுடைய பேர், பேரு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர் வச்சுக்கிட்டு அவனுக்கும் இஸ்லாத்துக்கும் எவ்வித சந்தேகமும் எவ்வித எந்த ஒரு வித்தியாசமும் இல்லை. அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்க வேண்டும். அப்படியே தான் போன போக்கிலேயே போய்கிட்டு இருக்கிறான். இஸ்லாம்னா என்ன, கலிமாண்டா என்ன? நோ, அதை அறிந்து கொள்வதற்குரிய ஒரு ஆசையும் இல்லை. பள்ளிவாசல் ஜும்மாவே தொழுகிறது இல்லையே, ஜும்மாவுடைய பயானை கேட்டாவது திருந்தலாம் அப்படின்னு சொன்னா ஜும்மாவுக்கே வர்றதில்லை, பள்ளிவாசலுக்கு வர்றதில்லை, அப்புறம் எப்படி திருந்துறது? வாய்ப்பே இல்லை. அல்லாஹ் ஹிதாயத்தை கொடுக்கணும். நாம அவங்களுக்கான துவா செய்யணும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் நமக்கு எதை கட்டளையிட்டு இருக்கிறார்களோ அதற்கு முரண்பட்டு நடந்து கொண்டு நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மா அக்ரம ஷாபுன் ஷேகா லிசின்னிஹி இல்லா கையலல்லாஹு லஹு மன் யுக்ரிமுஹு இன்த சின்னி. ஒருவன், ஒரு இளைஞன் தனது காலத்திலே முதியவர்களை எப்பொழுது அவன் சங்கைப்படுத்துகிறானோ கண்ணியப்படுத்துகிறானோ அதே போன்று இவன் முதுமையை அடைந்த பொழுது அவனுக்கு கண்ணியம் கொடுக்கக்கூடிய ஒரு இளைஞர் சமுதாயத்தை அல்லாஹ் கொடுப்பான் அப்படிங்கிற அந்த விஷயத்தை ஹஜரத் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னான். வயதுல மூத்தவர்களை கண்ணியம் கொடுத்துறதுனால ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய கல்வி தரத்தை அல்லாஹ் உயர்த்தினான். இப்னு உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு கல்வி இருந்துச்சு, அதே சமயத்தில் பணிவும் இருந்துச்சு. கல்வியும் இருந்தது, அதே சமயம் பணிவும் இருந்துச்சு. ஒரு தடவை ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபா பெருமக்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாங்க, பயான் செய்து கொண்டு இருந்தாங்க. அப்பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு மரத்தை பற்றி சொன்னாங்க. ஒரு மரம் இருக்கிறது, அந்த மரத்துடைய இலை உதிராது, அதே சமயம் அந்த மரத்துடைய காய்கனிகள் நமக்கு பலன் தரக்கூடியது. அதனுடைய இலைகள் உதிராது, அந்த மரத்துடைய காய்கனிகள் நமக்கு பலன் தரக்கூடியதாக இருந்துச்சு. அந்த மரத்தை ஒரு முஸ்லீமுக்கு ஒப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஹஜரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
அது எந்த மரம் அப்படின்னு கேட்கிறான். சஹாபாக்கள்ல பெரும்பெரும் சஹாபாக்கள் எல்லாம் அதில் இருக்கிறார்கள். ஹசரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறார்கள், ஹசரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கிறார்கள், ஹசரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருக்கிறார்கள், ஹசரத் அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களும் இருக்கிறார்கள், மற்றுமுள்ள சின்ன சின்ன சஹாபாக்களும் இருக்கிறாங்க. அப்படி இருந்த பொழுது எந்த மரம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப யாருமே பதில் சொல்லலை. யாருமே அந்த நேரத்தில் எந்த மரம் அப்படிங்கிற விஷயத்தில் பதில் சொல்லலை. அதில் சின்ன சஹாபி ஹசரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள், இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்களுக்கு சின்ன, அதாவது பேரிச்சம்பழம், அந்த மரம் வந்து பேரிச்ச மரம் அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு தெரியும். ஆனால் இங்கே பெரும் பெரும் சஹாபாக்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் இருக்க போகும்போது நான் மட்டும் அதை எப்படி நான் பதில் சொல்கிறது, மரம் அது பேரிச்ச மரம் நான் எப்படி சொல்கிறது? என்ன செய்யறாங்க இந்த இடத்துல கண்ணியம் கொடுக்குறாங்க. கடைசியில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அது பேரிச்ச மரம் என்று சொன்னார்கள். அதில் இருக்கக்கூடிய எந்த பாகமும் வீணாகிறது இல்லை, வீணா போகாது. உடனே சபை முடிந்தவுடன் ஹசரத் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள், அதாவது உமர் ரலியல்லாஹு தஆலாவுடைய மகன் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தனது தந்தையிடத்திலே சொன்னார்கள், ஓ எனது அருமை தந்தை அவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்ட அந்த மரம் எனக்கு ஏற்கனவே தெரியும், அது எந்த மரம்னு தெரியும். ஆனால் பெரும்பெரும் சஹாபாக்கள்லாம் இந்த சபையில் இருக்க போகும்போது நான் எப்படி நான் கண்ணியம் இல்லாமல் நான் எப்படி சொல்கிறதுன்னு சொல்லிட்டு நான் இருந்துட்டேன் அப்படின்னு சொன்னதோட ஹஜரத் உமர் ரலியல்லாஹு தஆலான்னு சொன்னாங்க, நீங்கள் அந்த டயத்தில் சொல்லியிருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நான் மகனிடத்தில் ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா என்ன செய்கிறாங்க கேட்குறாங்க. அந்த நேரத்தில் நீங்கள் சொல்லியிருந்தால் எவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அருமையானவர்களே, அப்போ இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, சின்ன சஹாபாக்கள் பெரியவங்களுக்கு கண்ணியம் கொடுக்குறாங்க, மரியாதை கொடுக்குறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, மல்லம் ஏர்ஹம் சகீரனா வலம் யாக்கீர் கபீரனா, யார் சிறுவர்கள் மீது அன்பு காட்டாமலும் பெரியவர்களுக்கு கண்ணியம் கொடுக்காமலும் ஆலிம்களுக்கு மரியாதை இல்லாமலும் யார் நடந்து கொள்கிறார்களோ அவர்கள் நம்மை சார்ந்தவர் அல்ல என்று ஹஜரத் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
மாற்று மதத்தவராக இருந்தாலுமே அவர்கள் மூத்தவர்களாக இருந்தால் கண்ணிய குறைவாக நடக்கிறத அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நபியை கண்டித்திருக்கிறார். ஒரு முறை எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம், ஹசரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஹசரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் விருந்து கொடுப்பதிலே அவர்களை போன்று யார் வர முடியாது. அவங்க வீட்டுக்கு விருந்தாளி வந்துக்கிட்டே இருப்பாங்க, வந்துக்கிட்டே இருப்பாங்க. லியாஃபத், விருந்தின் தந்தை என்பது என்று கூட அவர்களை அழைக்கப்படும். லியாஃபத், அபுல் லியாஃபா. அந்த அளவுக்கு அவர்களை தேடி அவருடைய வீட்டுக்கு விருந்தினர்கள் வந்து கொண்டே இருப்பார்கள். அப்படி ஒரு தடவை ஹசரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க விருந்து கொடுத்தாங்க. அந்த விருந்தாளிகளில் ஒரு மாற்று மதத்தை சேர்ந்த ஒரு பெரியாரும் அதில் இருக்கிறார், வயது முதிர்ந்தவர். அப்பொழுது அந்த மனிதர் ஹசரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு பக்கத்தில் உட்கார்ந்து இருக்கிறாரு, சாப்பிட்றாரு. அவங்களும் சாப்பிட்றாங்க, மற்ற சஹாபாக்களும் சாப்பிட்றாங்க. இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் கவனிச்சுக்கிட்டு வர்றாங்க. நீங்கள் அந்த முதியவரை பார்த்து சொல்கிறாங்க, நீங்கள் பிஸ்மில்லா சொல்லி சாப்பிடலையே அப்படின்னு சொல்கிறாங்க. பிஸ்மில்லா சொல்லி நீங்கள் சாப்பிடலையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியவரை பார்த்து கண்டிச்சாங்க. அந்த முதியவரை பார்த்து ஹஜரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் என்ன செஞ்சாங்க? கண்டிச்சாங்க. உடனே அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஹஜரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை பார்த்து, யா இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஹலீலுல்லாஹ், அல்லாஹ்வுடைய உற்ற நண்பர். யா இப்ராஹிம் ஹலீலுல்லாஹ், நீங்க ஒரு தடவை பிஸ்மில்லா சொல்லாததுக்கு நீங்க வந்து இவரை கண்டித்து விட்டீர்கள். எழுபது வருஷமா நான் அவருக்கு நான் சாப்பாடு கொடுத்து கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். எழுபது வருஷமா அவருக்கு நான் உணவு ரிசுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறேன். நான் கண்டிக்கவே இல்லை, என் பேரை என் பேரை சொல்லி அவர் சாப்பிடல. ஆனா எழுபது வருஷமா நான் வந்து அவருக்கு உணவு கொடுத்துக்கிட்டே இருக்கேன். ஒரே ஒரு தடவை நீங்க பிஸ்மில்லா சொல்லாதனால நீங்க கண்டிச்சிட்டீங்களே அப்படின்னு சொன்ன பொழுது ஹசரத் இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவங்க மனம் வருந்தியவர்களாக அந்த மனிதரை தேட தேடுவதற்கு ஆளை அனுப்பினார்கள். எப்படியாவது அவர் இந்த முதியவரை கொண்டு வாருங்கள், அந்த முதியவரை கொண்டு வாருங்கள், அழைத்து வாருங்கள், அவருக்கு கண்ணியம் செலுத்துவோம் என்று அவரை அழைத்து வரும்படி ஆட்களை அனுப்பினார்கள்.
தேடி பிடித்து அந்த முதியவரை கொண்டு வந்து ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க இடத்துல வந்து விட்டார்கள். விட்ட உடனேயும் அவங்க இடத்துல ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க, ஓ முதியவர் அவர்களே, நான் உங்களை தெரியாமல் சொல்லிட்டேன், அதாவது இறைவனுடைய பேரு கொண்டுதான் சாப்பிட துவங்க வேண்டும், எங்களது இறைவன் கொடுத்த ரிசுக் இது, எங்களது இறைவன் நம்ம அவன் தான் நம்மளை படைத்தான், அவன் தான் ரிசுக்கு வழங்கக்கூடியவன், அல்லாஹ் ராசிக், அல்லாஹ் தான் ரிசுக் வழங்கக்கூடியவன், அல்லாஹ் தான் ஹாலிக், அவன் தான் நம்மளை எல்லாம் படைச்சான். அவனுடைய திருநாமம் அவனுடைய பேரு சொல்லித்தான் நாம சாப்பிடணும் அப்படின்னு சொன்ன பின்னால, ஓ அப்படியா, சரி நான் வந்து திருந்திக் கொள்கிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த முதியவர் அப்படி இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வரலாறை நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அப்போ என்ன செய்யணும்? மூத்தவங்களுக்கு மரியாதை கொடுக்கிறது, சின்னவங்களுக்கு அன்பு செலுத்துறது. வயதுல மூத்தவங்க நமக்கு அறிவுரை சொன்னால், நசிஹத் செய்தால், உபதேசம் செய்தால் அப்படியே ஏற்றுக்கிறணும். நீங்க என்ன சொல்றது, நான் என்ன கேட்கறது அப்படின்னு போனோம், நம்முடைய வாழ்க்கை சீரழிந்து விடும். வாழ்க்கையில பரக்கத்து இருக்காது, நம்முடைய வாழ்க்கையில முன்னேற்றம் கிடைக்காது, நம்ம வாழ்க்கையில எதுவுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலைக்கு அல்லாஹ் ஏற்படுத்திடுவான். வயதானவர்களுக்கு மூத்தவர்களுக்கு நாம் கண்ணியம் கொடுக்க வேண்டும். அதுதான் ஹதீஸ், அதுதான் இஸ்லாம், நமது இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயம். ஒரு தடவை ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க அவங்க தனது படையோட போய்கிட்டே இருக்கிறாங்க. அப்படி போய்கிட்டே இருக்க போகும்போது ஒரு பெண் நீண்ட நேரம் பேசிக்கிட்டே இருக்காங்க, நின்றுக்கிட்டே. யார்கிட்ட யார்கிட்ட பேசுகிறாங்க? ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவங்க இடத்துல பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ நீண்ட நேரம் நின்று பேசிக்கொண்டு இருக்கிறான். உடனே பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் கேட்குறாங்க, ஓ ஜனாதிபதி அவர்களே, நீங்கள் நீண்ட நேரம் நின்று பேசிக்கிட்டே இருக்கிறீங்களே, இவங்க ஒரு பெண்ணாக இருக்கிறாங்களே, ஒரு பெண்ணிட்ட போய் பேசிக்கிட்டே இருக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்க போகும்போது உமர் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, இவங்க யாரு தெரியுமா? இவங்க யாரு தெரியுமா? இவங்க தான் ஹவுலா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள். எந்த ஹவுலா அல்லாஹ்விடத்திலே முறையிட்டார்களோ, அல்லாஹ் அவருடைய முறையீட்டை கேட்டானோ, அந்த ஹவுலா தான் இவங்க. قد سمع الله قول التي تجادلك في زوجها.
தனது கணவரை பற்றி, தனது கணவர் என்னை விவாகரத்து செய்து விட்டார், விவாகரத்து செய்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார், விவாகரத்து செய்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். நபியிடம் முறையிட்டார்கள், நபியிடம் முறையிட்டார்கள். லிஹார் என்று சொல்வது, அதாவது தனது மனைவியை தனது தான் பெற்ற அம்மாவுக்கு ஒப்பாக பேசுறது. உன் முகம் என் அம்மா மாதிரி இருக்குது, என் அம்மா மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற சொல்றதுனால என்ன செய்யும், அது விவாகரத்து ஏற்பட்டுரும். அது பேர் லிஹார் அப்படின்னு சொல்றது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இதற்கு ஆயத்தை இறக்கி வைத்து விட்டான் என்று சொன்னால் உண்டு, இல்லாவிட்டால் அது விவாகரத்து ஏற்பட்டுவிடும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. உடனே அந்த பெண் அல்லாஹ்விடத்தில் முறையிட்டார்கள். கத் சமிஅ அல்லாஹு கௌலல்லதி துஜாதிலுக ஃபீ ஸௌஜிஹா, தனது கணவரை பற்றி உம்மிடத்திலே அவர்கள் முறையிட்டார்கள். அந்த பெண் அந்த முறையீட்டை அல்லாஹ் கேட்டு விட்டான். அது சமிஅ அல்லாஹ். இருபத்தி எட்டாவது ஜுசுடைய ஆரம்பம், இருபத்தி எட்டாவது ஜுசுடைய ஆரம்பத்தில் அல்லாஹ் தஆலா சொல்றான், அது சமிஅ அல்லாஹ், அல்லாஹ் கேட்டு விட்டான் அந்த பெண்ணுடைய முறையீட்டை. வதஷ்தகி இலல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே முறையீடு செய்து கொண்டிருக்கிறார்கள். லிஹார் செய்வதால் தலாக் நிகழாது, விவாகரத்து நிகழாது என்ற விஷயத்தை அல்லாஹ் திருமறையில் கூறுகின்றான். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் மூத்தவர்களுக்கு கண்ணியம் கொடுப்பவர்களாக, சிறியவர்களுக்கு அன்பு செலுத்தக்கூடியவர்களாக அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நம் அனைவரையும் ஆக்குவானாக. வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.